குருவே சரணம் சரணம்.
வணக்கம். 7 சக்கரம் இருக்கு இல்லைங்களா? அந்த ஒவ்வொரு சக்கரத்துக்குள்ளே என்னுடைய கவனத்தை செலுத்தும் போது ஒரு வகையான இறுக்கம் ஏற்படுது. சரியான முறையில் அந்த இறுக்கத்தை போக்கி என்னால் தியானம் பண்ண முடியல. இதுக்கு எதனா செய்ய முடியுங்களா? இந்த கழுத்து பகுதி, இடுப்பு பகுதி, இந்த 7 சக்கரங்கள்லேயும் ஒரு வகையான ஒரு ரொம்ப ஒரு இறுக்கமாக இருக்குது. அது அங்கே நான் நினைவு கொண்டு போகும்போது, அந்த பயிற்சி செய்யும்போது எனக்கு ஒரு இறுக்கமாக இருக்குது. அது கொஞ்சம் ஏதாவது ஹெல்ப் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நன்றி. சிவாய.
ஐயா வணக்கம். பூவரசன் ஐயா, சக்கரங்களில் கவனம் வச்சு மனதை குவிக்கும் போது ஒரு விதமான இறுக்கம் ஏற்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. சக்கரங்கள் மட்டும் இல்லை, எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் எந்த ஒரு இடத்துலையும் உங்கள் கவனத்தை வந்து மனசை ஒருநிலைப்படுத்தும் போது அது தாரணை பண்ணும்போது, அதாவது மனம் வந்து அலையக்கூடிய ஒரு சமாச்சாரம், அதை வந்து ஒரே இடத்துல நிலைநிறுத்த நம்ம முயற்சி பண்ணும்போது இறுக்கம் ஏற்பட தான் செய்யும். மனம் அது போக்கில் போக விருப்பப்படும். நம்ம மனம் பிடிச்சி இழுத்து ஒரு இடத்துல நிறுத்தும் போது இறுக்கம் ஏற்பட தான் செய்யும். அதனால் ஒவ்வொரு சக்கரங்கள்லேயும் நம்ம போய் மனதை வந்து அழுத்தி வைக்கணும், ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிலாம் இல்லை. இறுக்கம் ஏற்பட்டாலும் கூட, அப்படி நீங்கள் செய்யும் பட்சத்தில் இறுக்கம் ஏற்பட்டாலும் கூட அதை சும்மா வேடிக்கை, எல்லா உணர்வுகளையும் பார்க்குற மாதிரி அந்த இறுக்கத்தையும் வேடிக்கை பார்க்க முடிந்தால் வேடிக்கை பார்த்து விட்டு கடந்து போகலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த சக்கரங்கள் மேலே முழுசாக உங்களோட கவனத்தை வச்சு ரொம்ப ஆழமாக அதை கவனிக்கணும் அப்படின்னு அர்த்தம் இல்லை. மேலோட்டமாக அந்த இடத்துல அப்படி பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி போயிட்டீங்கன்னா அந்த சிக்கல் வந்துடும். இல்லை ரொம்ப ஆழமாக அழுத்தமாக என்னோடய கவனத்தை ஃபுல்லாக அந்த சக்கரங்களுக்கு நான் கொண்டு போகிறேன் அப்படின்னாக்க இறுக்கம் வரதான் செய்யும். அந்த இறுக்கத்தையும் வேடிக்கை பார்க்க முடிஞ்சால் அப்படி நீங்கள் ஆழ்ந்து கவனித்து அந்த இறுக்கத்தை வேடிக்கை பார்க்கலாம். இறுக்கத்தை வேடிக்கை பார்க்க முடியல, இறுக்கம் எனக்கு இன்பமாகவோ துன்பமாகவோ இருக்குது, இறுக்கம்னா துன்பமாக தான் இருக்க போகுது, அல்லது வேற ஒன்று நடந்தால் அது இன்பமாக இருக்க போகுது. அந்த இடத்துல நான் பார்க்கும்போது இன்பமாகவோ துன்பமாகவோ நான் உணர்றேன், அது என்னை பாதிக்குது அப்படின்னா நீங்கள் மேலோட்டமாக கடந்து போங்க. அந்த இன்பம் துன்பம் எதுவாக இருந்தாலும் அது ஜஸ்ட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு திறமை நமக்கு வந்திருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அதை நீங்கள் பார்க்கலாம். Vipassana பயிற்சி பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வேடிக்கை பார்க்குற சாட்சி பாவம் இருக்கும். இல்லை நீங்கள் ஏதாவது பயிற்சி முறை நிறைய பண்ணியிருக்கீங்க, சாட்சி பாவம் பயிற்சி முறை இருந்ததுன்னா அந்த இறுக்கத்தையும் பார்த்து கடந்து போகலாம். இறுக்கம் நம்ம ஒன்றும் பண்ணாது, இன்பமோ துன்பமோ நம்ம ஒன்றும் பண்ணாது, பார்த்து கடந்து போக முடியும். இல்லை அந்த மாதிரி பயிற்சி எதுவும் எனக்கு இல்லை, நான் தொடர்ந்து சக்கரங்களை பார்க்கும்போது எனக்கு மன அழுத்தம் ஏற்படுது அப்படின்னாக்க நீங்கள் மேலோட்டமாக பார்த்துட்டு கடந்து போங்க. உங்கள் ஃபோக்கஸை வந்து அதில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. சும்மா கண்ணை மூடி உட்காந்தாலே அந்த ஒரு satori தன்மை கிடைக்கும் நமக்கு, ஒரு மாதிரி ஜாயாக பறக்கிற மாதிரி ஒரு தன்மை கிடைக்கும். கிடைக்காத பட்சம் ஞான பாடல்கள் இந்த மாதிரி பாடல்கள் கேட்டுட்டு அந்த அதிர்வு நிறைந்த இடங்களில் இருந்துடலாம் அப்படியே.
இருந்துக்கலாம் அப்படி. ஸோ இன்பமோ துன்பமோ, இறுக்கமோ இலகுவோ, எதுவாக இருந்தாலும் அதை கடந்து போவது தான் நம்ம ஆன்மீகத்தின் ஒரு முக்கியமான ஒரு படி. அதை நம்ம விபாச்சானான்னு சொல்லுவோம். அடுத்த நிலையில் 3 மாதம் நீங்கள் இந்த நிலையில் தங்கினதுக்கப்புறம் அந்த பயிற்சிகளை கொடுப்போம். நீங்கள் ஆல்ரெடி அதை பயிற்சி பண்ணியிருந்தாலும் பண்ணலாம். இப்போ முடியல, அது எனக்கு சிரமமாக இருக்குன்னா அந்த அளவுக்கு நீங்கள் அழுத்தத்தை கொடுக்காது. ரொம்ப கூர்ந்து கவனித்து சக்கரங்களும் அழுத்தத்தை கொடுக்காம மேலோட்டமும் பார்த்துட்டு அப்படி கடந்து போயிட்டே இருங்க. நன்றிங்க ஐயா. இல்லைன்னா அப்படி இல்லை, அந்த சக்கரா மெடிடேஷன் நடப்பாங்க. காலையில் மாலையில் பிரவேச தியானம் நடக்கும். அதில் கலந்துக்குங்க. அதில் பேக்ரவுண்டில் வழி நடத்துகிற பிரகாரம் அப்படியே சக்கரங்களை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அது உங்களுக்கு கை கொடுக்கும். நல்லதுங்க ஐயா. ஆனந்தம் பொங்கட்டும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.